சார், எதிர்ப்பு வரும்போது இப்போ எதிர்ப்பு வர்றதையும் எதிர்ப்பை காட்டுறதுக்குன்னு ஈஸியான வழிகள் ஆகிப்போச்சு. ரொம்ப ஈஸியான வழியாகி போச்சு. இப்போ கண்ணதாசன் வந்து அர்த்தமுள்ள இந்து மதம் எழுதினார், ரொம்ப பெரிய வரவேற்பு. அதுக்கப்புறம் இயேசு காவியம் எழுதினார், மிகப்பெரிய வரவேற்பு. கிறிஸ்தவ மதத்தை பற்றி தெரியாதவன் நான். அப்புறம் வந்து கணையாளிங்கிற புக்குன்னு நினைக்கிறேன், திருக்குரான் விளக்க உரை எழுதினார் தமிழில். அப்போல்லாம் நான் ரொம்ப சந்தோஷப்பட்டேன். திருக்குரான் படிக்காத முஸ்லீம் எவ்வளோ இருப்பாங்கல்ல, அவங்கெல்லாம் அது அவர் இதை படித்து நல்லா தெரிஞ்சுக்கலான்னு. இந்துக்கள்லாம் முஸ்லி குரானை தெரியாத முஸ்லீம்கள்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆர்வப்படுவாங்கல்ல. ஒரு சில வாரங்கள் வந்துச்சு, நிறைய எதிர்ப்பு கிளம்பிடுச்சு. கண்ணதாசன் நிறுத்திட்டார். எதிர்ப்பு வந்தனால் நிறுத்திட்டார். எதுக்கு இஸ்லாமியருக்குன்னு. ஆக நீங்கள் எதிர்ப்பு வராத போதெல்லாம் வந்து தீவிரவாதின்னு காமிச்சான். எப்போ எதிர்ப்பு வந்துச்சோ அப்போயே உள்ள அரசியல் வந்துருச்சு.